அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி எப்படி வைக்கலாம்னு நம்ம பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் 3 டீஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். ஒரு பல்லாரியும் ஒரு பாதி பல்லாரியும் கட் பண்ணிவிட்டு அதை போட்டு வதக்குறேன். 1.5 டீஸ்பூனு இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி மூணையும் சேர்த்துக்கிட்டு இதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி மசாலா இருக்குது, அதையும் அதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் தக்காளி பழம் கட் பண்ணியிருக்கேன், ஒரு 1.5 பழம், அதுவும் கட் பண்ணிவிட்டு நான் வந்து பாதி தக்காளியும் ஒரு பல்லாரியும் மிக்சியில் பல்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் அதோட ஒன்றா மிக்ஸ் பண்ணி போடுறேன். போட்டுட்டு நம்ம சிக்கனை வந்து வாஷ் கழுவி வச்சுருக்கேன், அதையும் அதோட ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி இது ஊற்றிட்டு கொதிக்க வச்சுருங்க. அது பாட்டு வேகட்டும். 2 கருவேப்பிலும் அதுக்கப்புறம் லாஸ்ட்டு போடுங்க கருவேப்பிலையும். இது மூடி வச்சதுக்கப்புறம் நான் சிக்கன் ஃப்ரைக்கு மசாலா தடவி வச்சுருந்தேன். அப்போ அதையும் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் அதையும் நான் ஃப்ரை பண்ணி முடிய போகுது இப்போ எனக்கு. அதுக்கப்புறம் சோறுக்கு நான் பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் நெய், 2 டீஸ்பூன் எண்ணெய் இது சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டதும் நம்ம ரம்ப இலையும் அது கூட ஒன்றா சேர்த்துட்டு நான் ஒரு மானிப்படி உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்து ஊற வச்சுருந்தேன் ஒரு 15 நிமிஷம். அதையும் அது கூட ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு நான் தேங்காய் பால் தான் எடுத்துருக்கிறேன். ஒரு உலக்கு அரிசிக்கு நான் 2 உலக்கு தேங்காய் பால் அதில் ஊற்றுறேன். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிடுங்க. மல்லி இலை, கருவேப்பிலை, புதினா கீரை, தக்காளி, ஒரு பச்சை மிளகா இதையும் போட்டு அதில் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி கொதித்ததும் அதுக்கப்புறம் அரிசி நான் சாதாரண வீட்டு அரிசி தான், பொன்னி அரிசி தான், 20 நிமிஷம் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அப்போ அதையும் அது கூட ஒரு கொதி கொதித்ததும் நான் அந்த தண்ணியில் அரிசியை சேர்த்துக்கிடுதேன். சேர்த்துட்டு அரிசி ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறம் நம்ம தீயை ஒரு கிண்டு கிண்டி கொடுத்துட்டு இதில் சோறை கிண்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தீயை சிம்மில் வச்சுருங்க நீங்கள். அதுக்கு சைடு இந்த சைடு என்னென்னா சிக்கன் வெந்துருச்சான்னு பார்த்தா சிக்கனும் வெந்துருச்சு. இறக்குற சமயத்தில் சிக்கன் ஸ்டவ் ஆஃப்ற சமயத்தில் நம்ம மல்லியில போட்டு ஆஃப் பண்ணிடுங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இனி ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு, பல்லாரி, அதுக்கப்புறம் பல்லாரி பல்ஸ் பண்ண பல்லாரி, தக்காளி ஒரு பழம் பொடிசாக கட் பண்ணது இதையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வைக்கணும், வதக்கி எடுக்கணும். வதங்கினதும் ஒரு 1/2 டீஸ்பூன் வத்தல் பொடி, 1/2 டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி இதையும் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு மட்டன் நான் கழுவி வச்சுருக்கேன், அதையும் அதில் ஒன்றா போடுங்க. போட்டுட்டு பெப்பர் பொடியும் சீரக பொடியும் 2 3/4 டீஸ்பூன் 3/4 டீஸ்பூனு அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுதோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மட்டன் முங்குற அளவு மட்டும் தண்ணி வச்சா போதும். ஏன்னா இதுக்கு தண்ணி நம்ம ரொம்ப வைக்க வேண்டாம், ஏற்கனவே மட்டனில் உள்ள தண்ணியும் வரும். அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு விசில் வச்சுருங்க, ஒரு 4 விசில். இந்த சைடு சோறு பார்த்துட்டோம்னா சோறு நல்லா ரெடி ஆகிருச்சு நமக்கு வந்துட்டு. இனி நம்ம சோறை ஆஃப் பண்ணிட வேண்டியதான் நம்ம.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த உளுந்தஞ்சோறு நம்ம அடிக்கடி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க உடல் ஆரோக்கியத்திற்கும் இது நல்லதும் கூட தான். அதுக்கப்புறம் இங்கே மட்டனுக்கு வெந்துருச்சு. 4 விசில் வந்ததுக்கப்புறம் மட்டன் ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் போனதுக்கப்புறம் பார்த்தேன், இங்கே பாருங்கள் இப்படி கிரேவி மாதிரி இருக்கும். இந்த மட்டன் கிரேவி உங்களுக்கு எப்படி செய்யணும்னு பார்த்தா கீழே நான் டேக்கில் கொடுக்கேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த கிரேவி வந்துல நம்ம சோறுக்கு மட்டும் இல்லை டிஃபனோடையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். நம்ம இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டில் இனி சோறெல்லாம் எடுத்துக்கலாம். நான் பிளேட்டில் ஃபஸ்ட்டு சோறு எடுத்து வைக்கிறேன். இதுக்கப்புறவு சிக்கன் கிரேவி அதையும் குழம்பு இது ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அப்போ இந்த குழம்பையும் அதில் ஊற்றிடுறேன். இது ஊற்றுனதுக்கப்புறம் மட்டன் கிரேவி, அது வந்து மட்டன் சுக்கா தான், நான் மட்டன் கிரேவின்னு சொல்கிறேன், மட்டன் சுக்கா அதையும் அதில் வச்சுக்கிடுதேன். இதுக்கப்புறம் உள்ளி சம்பல் அதுவும் எடுத்து வைக்கிறேன். சிக்கன் ஃப்ரையும் எடுத்து வைக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டோட ஞாயிற்றுக்கிழமை இப்படி தான் போச்சு. நீங்கள் எல்லோரும் எப்படி பிஸியாக இருந்தீங்கன்னா எப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்கீங்க, எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிடுதேன். திருப்பி நீங்கள் எல்லோரும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். வியூஸ் போகுது, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you. அலைக்கும் சலாம்.